ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவில் நான் சப்பாத்தி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இதோட ட்ரை ஈட்ஸு இதோட சேர்த்திக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரையணுங்க, அப்போ தான் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். கரைச்சி இது ஓரத்தமாக ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க, அப்போ தான் இது உப்பிரி ஆகும். நான் கோதுமை மாவில் தாங்க இன்றைக்கி நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். கோதுமை மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதோட தேவையான எண்ணெயை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ரெஸ்ட்டில் வச்சுருந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிருக்கு பாருங்கள் நல்லா. இதுவும் அதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க மாவை. மாவு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தாங்க இருக்கும், கையில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா ஈஸ்ட்டு சேர்த்தி இருக்கிறதால. இதோட தேவையான தண்ணியும் சேர்த்தி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா ஃபுல்லாக ஊறட்டுங்க. இது எண்ணெய் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா திருப்பி விட்டு ஊறட்டுங்க. ஒரு காட்டன் கிளாத் போட்டு இது ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இது டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி ஓரமாக வச்சுருவோம். ரெஸ்ட்டில் விட்ட சப்பாத்தி மாவு பாருங்கள், டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம சப்பாத்தி தேய்ச்சி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து சப்பாத்தி தேய்ச்சிக்கலாங்க. கொஞ்சம் மாவு தூவி ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாங்க, லைட்டாக தேய்ச்சாலே போதும். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கல் சூடாக இருக்குது. சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு வந்திருக்கும் பாருங்கள். இப்போது இதோட எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துடலாங்க. வீட்லேயே நான் சப்பாத்தி செய்கிறது எப்படின்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். And thank you.